தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஏர்டெல் நிறுவனத்தின் செல்போன் கட்டணங்களும் உயர்ந்திருக்கிறது என்ற அண்மை செய்தியை பார்க்கிறோம். JIO-வை தொடர்ந்து ஏர்டெல் நிறுவனமும் செல்போன் கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறது. ஏர்டெல் செல்போன் ரீசார்ஜ் கட்டணம் 10 முதல் 21% வரை அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. JIO-வை தொடர்ந்து ஏர்டெல் நிறுவனமும் செல்போன் ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கின்றன. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 10 முதல் 21% வரை கட்டணத்தை ஏர்டெல் உயர்த்தி இருக்கிறது. ஜூலை 3ஆம் தேதி முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வருவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜியோ நிறுவனம் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தனது கட்டணத்தை உயர்த்தி இருந்தது. தற்போது ஜூலை 3ஆம் தேதி முதல் ஏர்டெல் நிறுவனமும் கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்திருக்கிறது. 10 முதல் 21% ஏர்டெல் கட்டணம் உயர்வதாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், ஏர்டெல் நிறுவனம் தனது கட்டணங்களை உயர்த்துவதாக செய்தி வந்திருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது தொலைபேசி நிறுவனங்கள் தற்போது கட்டணங்களை உயர்த்தி வருகிறார்கள். ஏற்கனவே ஜியோ நிறுவனம் கட்டண உயர்ங்களை உயர்த்தியது. அதனைத் தொடர்ந்து இன்று ஏர்டெல் நிறுவனமும் கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறது. அதாவது 20% மேல் இந்த கட்டண உயர்வு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே 28 நாட்களுக்கு பயன்படுத்தக்கூடிய 179 ரூபாய்க்கு இருந்த கட்டணம் தற்போது 199 ரூபாய், அதாவது 200 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதே போன்று பல்வேறு கட்டண வரம்புகளும் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த மாதாந்திர கட்டணங்களான 399 ரூபாய்க்கு இருந்தது 449 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 50 முதல் 70 ரூபாய் வரை ஒவ்வொரு இந்த கட்டண விகிதங்களும் தற்போது உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தொடர்ந்து தொலைபேசி நிறுவனங்கள் அனைத்துமே இந்த கட்டண உயர்வை மேற்கொள்ள இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் தெரிகின்றன.
ஜியோ நிறுவனம் செல்போன் கட்டணத்தை நேற்று உயர்த்திய நிலையில் ஏர்டெல் நிறுவனமும் தனது கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. ஜூலை 3ஆம் தேதி முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வருவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம்.